வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சோழருக்கும் பாண்டியருக்கும் அப்புறம் ஈழத்தில் ஒரு வலுவான தமிழர் அரசர் நிறுவன ஆரிய சக்கரவர்த்திகள் வம்சத்தை பற்றி பார்ப்போம். ஆரிய சக்கரவர்த்திகள் வம்சத்துடைய முதல் மன்னர் கூழங்கை சக்கரவர்த்தி. அவங்களுடைய கொடி நான் இப்போ நம்ம வீடியோவில் காட்டியிருக்க நந்தி கொடி. இந்த கூழங்கை சக்கரவர்த்திக்கு பேருக்கு பின்னாடி பல காரணங்கள் சொல்லப்படுது. அதில் ஒரு காரணம், இந்த கூழங்கை சக்கரவர்த்தியோட கை ஊனமானதுனால இவரோட பேர் வந்து கூழங்கை சக்கரவர்த்தின்னு அழைக்கப்பட்டதாக சில பேர் சொல்லுவாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவருடைய பூர்வீகம் கலிங்க தேசம், அதாவது ஒரிசானும், அந்த காளிங்க சக்கரவர்த்திங்கிற பேர் தான் மருவி கூழங்கை சக்கரவர்த்தின்னு மாறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த கூழங்கை சக்கரவர்த்தியிலிருந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது மன்னர்கள் இந்த வம்சத்தை ஆண்டிருக்காங்க. இவங்க தமிழுக்கும் சைவ சமயத்துக்கும் பெரும் தொண்டுகளையும் புரிஞ்சிருக்காங்க. இவங்க வம்சத்தில் கடைசி மன்னராக குறிப்பிடப்பட்டவர் வந்து இரண்டாம் சங்கிலி. இவர் வந்து போர்த்துகீசியர்களால் வீழ்த்தப்பட்டார். இவர் மறைவுக்கு அப்புறம் ஆரிய சக்கரவர்த்திகள் வம்சம் மெல்ல மறைஞ்சிருச்சு. நன்றி.